இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் கேட்டோம் எஸ்ராவுடைய அழுகை குரல். எஸ்ரா கண்ணீர் விடுகிறார். ஐயோ தெய்வமே, நீர் எங்களை படைத்தீர், ஆனால் இன்று உலகம் முழுவதும் அயோக்கியத்தனம், பொய், பித்தலாட்டம், காமம் என்று இந்த உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது என்று கண்ணீர் விடுகிறார். ஒரு இறைவாக்கினர் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விடுகிறார். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சிறிய கதையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ஊரிலே விவசாயி, அந்த விவசாயி தன்னுடைய நிலத்தை பாதுகாத்து கொள்ள சுற்றிலும் வேலி அமைக்கிறான். ஆடு மாடு வந்துடக்கூடாது, திருடன் வந்துடக்கூடாது, பகையாளி வந்துடக்கூடாது என்று வேலியை அமைத்து அந்த வயலை பாதுகாக்க நினைக்கின்றான். ஆனால் திடீரென்று ஒரு நாள் புயல் வந்தது, பயங்கர காத்து அடித்தது. அவன் நட்டு வைத்திருந்த அந்த கம்பங்கள் எல்லாம் கீழே விழுந்து போய்விட்டது. அதன் நிமித்தம் அங்கு திருடர்கள் உள்ளே வந்தார்கள். அவன் பயிரிட்டதெல்லாம் திருடி கொண்டு போய்விட்டார்கள். தெய்வ பிள்ளைகளே, மனம் உடைந்து போனான். ஐயோ, நான் சம்பாரிச்சதெல்லாம் போச்சே, நான் உழைச்சதெல்லாம் வீணா போச்சே, ஐயோ இனிமேல் நான் எப்படி பிழைக்கப் போகிறேன், என் பிள்ளைகளை எப்படி போஷிக்கப் போகிறேன் என்று உடைந்து போய் அவன் கண்ணீரோடு அமர்ந்திருக்கின்றான். அந்த வேளையில அவனுடைய மகன் வருகிறான். மகனை பார்த்தும் அவன் கண்ணீர் விடுகின்றான். தெய்வ பிள்ளைகளே, இன்று நாம் எல்லோரும் ஓடுறோம் ஓடுறோம், உழைக்கிறோம், வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், ஆசையை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், வேலை வரணும்னு நினைக்கிறோம், கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், அந்த காசை எடுத்துக்கொண்டு போய் ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறோம். நீ உழைத்ததெல்லாம் ஒரு நாள் வீணாக போய்விட்டால் உன்னுடைய நிலைமை என்னவாகும்? ஐயோ வீடு கட்ட முடியலையே, வேலை கிடைக்கலையே, ஐயோ திருமணம் ஆகலையே, ஐயோ நோய் வந்துருச்சே, காசெல்லாம் செலவாகி கொண்டு இருக்கிறதே என்று கண்ணீரோடு நீயும் அமர்ந்திருப்பாய். அந்த விவசாயியும் அப்படிதான் அமர்ந்திருந்தான். ஐயோ என் உழைப்பெல்லாம் வீணாக போய்விட்டதே என்று அவனும் கண்ணீர் விட்டான். அப்பொழுது அவனுடைய மகன் வந்து, அப்பா ஏன்பா கவலைப்படுற, நடந்ததை பற்றி ஏன்பா கவலைப்படுற, நடப்ப இருப்பதை பார்த்து நாம் முன் செல்வோம், வாப்பா எல்லா ஸ்தம்பங்களையும் நாம் ஊனுவோம், திரும்பியும் வேலி அணை கட்டுவோம் என்று தன்னுடைய மகன் கூறுகின்றான். ஆம் தெய்வ பிள்ளைகளே, அதே போலதான் முதல் வாசகத்தில் எஸ்ராவும் நடந்ததை பற்றி அவன் நினைக்கவில்லை. ஐயோ பிள்ளைகள் பாவத்தில் விழுந்து விட்டார்கள், ஐயோ கஷ்டத்தில் விழுந்து விட்டார்கள், கடனிலே விழுந்து விட்டார்கள், நோயிலே விழுந்து விட்டார்கள் என்று அவன் நினைக்கவில்லை. இனி என்ன செய்வோம்? கடவுள் நம்மோடு இருக்கையில நமக்கு அவர் ஊன்றுகோலாக இருப்பார், நம்மை காப்பாற்றுவார், அவர் நம்முடைய தந்தை, அவர் நம்மை மன்னிப்பார், நம்மை வழிநடத்துவார், நம்முடைய அந்த தோல்வியுற்ற வாழ்வை எடுத்து நம்முடைய வெற்றிக்காக அவர் நம்மை ஞானத்தோடு நிரப்புவார் என்ற எண்ணத்தோடு இறைவாக்கினர் முன் செல்கின்றார். எருசலேமுக்கு ஒரு புத்துயிரை கொடுக்கின்றார். இதைதான் நாம் இன்று முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, நடந்ததை பற்றி கவலைப்படாதே, நடப்ப இருப்பதை பற்றி கவலைப்படு. அதை ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பி, உனக்கு விடுதலையை ஆண்டவர் கொடுப்பார். இரண்டாவது வாசகத்தில் பார்க்கின்றோம், லூக்கா சுவிசேஷத்தில் ஆண்டவர் எல்லா சீடர்களையும் அழைக்கின்றார். எல்லா சீடர்களையும் அழைத்து எல்லா சக்தியையும் அவர் வல்லமையையும் அற்புத காரியங்களை செய்யக்கூடிய அந்த கிருபையை அந்த சீடர்களுக்கு கொடுத்துட்டு, தம்பிகளா நீங்க போங்க, ஆனால் பை எடுத்துட்டு போவாத, உடை எடுத்துட்டு போவாத, செருப்பு எடுத்துட்டு போவாத, பணம் எடுத்துட்டு போவாத, சாப்பாடு கட்டிட்டு போவாத என்று சொல்லுகின்றார். ஒரு மிஷினரி, ஒரு சாமியார் என்ன செய்கின்றார், ஒரு பயங்கரமான கிராமத்திற்கு செல்லுகின்றார். அங்கே போய் சேவை செய்யலாம் என்று. அப்போ ஒரு தோல் பையை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு உடுப்பை வச்சுக்கிட்டு அவர் அந்த ஊருக்கு பிரயாணம் செய்கின்றார். அப்போ அவரை பார்க்கின்ற அவருடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் என்ன செய்கிறாங்க, என்னடா நீ அங்கே போய் சேவை செய்ய போறியா, ஊழியம் செய்ய போயிறியா, அந்த பிள்ளைகளுக்கு உழைக்க போறியா, ஒன்றுமே இல்லைடா, கார் எடுத்துகிட்டு போகல, சூட்கேஸ் எடுத்துகிட்டு போகல, ட்ரெஸ்ஸுகளை எடுத்துகிட்டு போகல, சாப்பாட்டுக்கு அரிசி மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போகல, ஏன்டா அப்படி போகிறேன்று நகைத்து அவரை ஏளனம் செய்தார்கள். அந்த சாமியார் என்ன சொன்னார், பரவாயில்ல, கடவுளை நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படி என்று அந்த கிராமத்திற்கு போனார். அங்கிருந்த கிராமவாசிகளும் அந்த ஊர் பெரியவர்களும் இவரை பார்த்து, என்னடா சாமியார் புவர் சாமியாராக இருக்கிறாரு, ஏழை சாமியாராக இருக்கிறாரு என்று அவரை ஏளனம் செய்தார்கள். அப்ப ஒண்ணுமே எடுத்துட்டு வராம இவர் எப்படி வாழ போறாரு என்று அவர்களும் இழிவாக பார்த்தார்கள். அந்த வேளையில அந்த சாமியார் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நோயாளியையும் பார்க்க செல்லுகின்றார். ஒவ்வொரு கஷ்டமான குடும்பங்களிலே, அவதிப்படுகிற குடும்பங்களிலே அவர் சென்று ஆறுதல் சொல்லி அவர்களை ஆசிர்வதிக்கின்றார். பிள்ளைகளோடு விளையாடுகின்றார். யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவரை கூப்பிட்டு வச்சு ஆண்டவரை பற்றி போதிக்கின்றார். அந்த ஊரிலே மனமாற்றங்கள் வருகிறது, அந்த ஊரிலே சந்தோஷம் வருகின்றது, அந்த ஊரிலே சுகம் வருகின்றது, அந்த ஊரிலே மகிழ்ச்சி உருவாகுகிறது. தெய்வ பிள்ளைகளை, அப்பொழுது அங்கு மகிழ்ச்சியை கண்ட பிள்ளைகள் இந்த சாமியாரை கூப்பிட்டு, இந்தாங்க சாமி, காலையில் எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க, மத்தியானம் எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க, சாயந்தரம் எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க என்று அவர் வாய் நிறைய வயிறு நிறைய போஷிக்கப்படுகின்றார். அதை தான் இயேசுநாதர் இன்று தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகின்றார். தெய்வ பிள்ளைகளே, அந்த சாமியார் மட்டுமல்ல, இக்னேசியஸ் ஆஃப் லொயோலா இன்னாசியார், அவர் ஒன்றுமே இல்லாம தான் தொடங்கினார் சபையை. இன்று உலகத்தில் பெரிய சபையாக இருக்கிறது. அந்தோனியார் சின்ன படிக்காத ஒருத்தர், கூலி வேலை செஞ்சிட்டு இருந்தவர், சமைச்சுக்கிட்டு இருந்தவர். இன்று அவருக்கு என்று பல ஆயிரம் கோயில்கள் இருக்கின்றது. புனித மதர் தெரசா ஒரு ரூபா கூட இல்லாம ஏழைகளுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். எல்லா பிள்ளைகளும் எல்லா நாடுகளிலும் இன்று அவருடைய சபை வளர்ந்திருக்கிறது. இதெல்லாம் யார் பேர்ல? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயராலே. நீயும் ஒரு நாள் குடிசையில தான் இருந்த, வேலை இல்லாமல் இருந்த, கஷ்டத்தில் இருந்த. ஆனால் இன்று இன்னைக்கு அடுக்குமாடி வீடுலையும், இன்னைக்கு பேங்க் சேவிங்ஸ்லையும், இன்னைக்கு கவர்மெண்ட் ஜாப்லையும், இன்னைக்கு பலவிதமான உயர் அதிகாரிகளாக நீங்கள் விளங்குறீங்க என்றால் அது யார் நிமித்தம்? இயேசுநாதருடைய பரிசுத்த கிருபையின் நிமித்தம். தெய்வ பிள்ளைகளே, உன் குடும்பத்தில் இன்றும் ஒன்றுமே நடக்கலையா என்று நீ நினைக்காதே. என் பேக்கு காலியாக இருக்குது, என் குடும்பம் காலியாக இருக்குது, என் வாழ்க்கை காலியாக இருக்குது, வேலை கிடைக்கல, எனக்கு இன்னும் ஒன்றுமே நல்ல காரியங்கள் நடக்கலை என்றால் நீ அயராதே, நீ கலங்காதே, கண்ணீர் விடாதே. இயேசுவை நம்பு, இயேசுவை விசுவசி, அவர் உன்னை ஆசிர்வதிப்பார்.